வரலாற்றினுடைய பாதையில் உலகெங்கும் எண்ணற்ற சிலைகள் நிறுவப்பட்டிருக்கின்றன. உலக அதிசயங்களில் ஒன்றாக கருதப்பட்ட ரோடஸ் சிலை இன்றைக்கு இல்லை. ஆனால் கால வெள்ளத்தாலும் கடல் கோளாலும் என்றென்றும் யாராலும் அழிக்க முடியாத ஒரு உன்னத வானுயர்ந்த ஓங்கி உயர்ந்திருக்கக்கூடிய சிலையை உருவாக்கிய பெருமை ஐயன் வள்ளுவருக்கு, அந்த சிலையை வடித்து தந்த பெருமை நம்மையெல்லாம் ஆளாக்கிய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு உண்டு என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. சுதந்திர தேவிக்கென்று ஒரு சிலை ஒன்று உண்டு. ஸ்டாச்சு ஆஃப் லிபர்டி என்று சிலை அமெரிக்க நாட்டில் உருவாக்கப்பட்டதல்ல. அந்த சிலை அமெரிக்காவுக்கு ஒரு கொடையாக பிரான்ஸ் நாட்டில் இருந்து கொடுக்கப்பட்ட சிலை. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உருவாக்கிய வள்ளுவர் சிலையோ முற்றிலுமாக நம்முடைய தமிழ்நாட்டில் தொழில்நுட்பத்தை கொண்டு முழுக்க முழுக்க நம்முடைய நாட்டில் உருவாக்கப்பட்ட சிலை இந்த வள்ளுவர் சிலை. சுதந்திர தேவி சிலைக்கு Liberty of Enlightening the World என்று அதற்கு பெயரிட்டார்கள். ஆனால் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு இன்றைக்கு ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் என்று சொல்லி பேரறிவின் பெருஞ்சிலை என்று அதற்கு இன்றைக்கு புகழாரம் சூட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள். சிலை என்பதற்கு பல பொருள்கள் இருக்கிறது. சிலை என்பதற்கு வெறும் கல்லாக இல்லாமல் வில்லாகவும் பொருள் கொண்டிருக்கக்கூடிய மொழி நம்முடைய தமிழ் மொழி. ஆனால் சிலை என்கின்ற அந்த சொல் திருக்குறளிலே எந்த இடத்திலும் கையாளப்படவில்லை. ஒரு இடத்திலே வள்ளுவர் கல் நின்றவர் என்று சொல்லுகிறார். அது சிலையாக அல்லாமல் நடுகல்லாக ஒரு போர் வீரனுக்கு எழுப்பக்கூடிய அந்த வார்த்தையாக அவர் அதை பயன்படுத்தி இருக்கிறார். அதை சொல்லுகிற போது வள்ளுவர் சொல்லுகிறார், என் தலைவனை போர்க்களத்திலே எதிர்த்து நின்றிருக்கக்கூடிய எவரும் அதற்கு பரிசாக அவர்கள் கல்லாகி மாறி போயிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையைத்தான் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதை போல அவரிடம், என்னுடைய தலைவனிடம் மோதுவதை பற்றி நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அதை போல அரசியல் களத்திலே தன்னை எதிர்த்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தோல்விகளையே பரிசாக அளித்து பழக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கலைஞர் வடித்திருக்கக்கூடிய இந்த கற்சிலைக்கு, வள்ளுவனை வடித்திருக்கக்கூடிய இந்த கற்சிலைக்கு பெரும் புகழாரம் சூட்டி மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக விவேகானந்தர் பாறையையும் நம்முடைய திருவள்ளுவர் சிலையும் இணைக்கக்கூடிய இந்த கண்ணாடி பாலத்தையும் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார்கள். இந்தியாவிலேயே கடல் மீது இவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கண்ணாடி பாலம் முதன்முறையாக இந்த இடத்திலே அமைந்திருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. தலைவர் அவர்களே, சிலை பேசாது, ஆனால் குரல் பேசும். குரல் பேசும் காலமெல்லாம் தலைவர் கலைஞர் அவர்களுடைய புகழை பேசும். அப்படி தலைவர் கலைஞர் அவர்களை இந்த சிலையுடைய இந்த புகழை இந்த சிலை பேசும் காலமெல்லாம் மாண்புமிகு முதல்வர் அவர்களே, காலம் நிச்சயமாக போற்றும், வரலாறு உங்களை வாழ்த்தும் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வணங்கி வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
முக்கடல் சூழும் குமரி முனையில் ஐயன் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா.